சாராயம் கொடியதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் காய்ச்சி விற்கிறாங்களே, எப்படி? ஏன் காய்ச்சி நம்ம குடிக்கிறோமே, அது எப்படி? இது வந்து சரியா தப்பா? சார் நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, சாராயம் குடிச்சா உடம்பு பிரச்சனை, மனசு பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, சமூகத்துல பிரச்சனை அப்படின்றது எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். இருந்தும் டெய்லி குடிச்சு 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 அந்த மதுவினுடைய மயக்கத்துல நம்மளை வச்சுக்கிறதுக்குன்னு சாராய ஆலை முதலாளிகள் பழகிட்டாங்க. நம்மளும் குடிச்சு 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 அந்த மயக்கத்திலே இருக்கிறதுக்கு நம்மளும் பழகிட்டோம். இதுக்கு நம்ம யாரை என்ன சொல்றது? அவன் விற்கிறதுனால தான் நான் குடிக்கிறேன், அவன் விற்கிறதுனால தான் நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? வேலையில இருக்கும்போதும் சரி, வேலையை முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமும் சரி, ஒரு கட்டிங்கு, ஒரு நைன்டி, ஒரு ஒரு ஒன் எயிட்டி, இந்த மாதிரி நம்ம குடிச்சு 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 நம்ம பழகிட்டோம். இப்போ ஒரு சில நபர்கள் இருக்காங்க, ஒயிட் காலர் குடின்னு சொல்லுவாங்க. இது எப்படி? ஆஹ் காலையில எந்திரிப்பாங்க, அன்றாட வேலைகள்லாம் முடிப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க வேலையில இருப்பாங்க. வேலையில இருக்கும்போது அவங்க போதையில தான் இருப்பாங்க. சில மனிதர்கள் ஒண்ணு வேலையில இருப்பாங்க, இல்ல போதையில இருப்பாங்க. இந்த ஒயிட் காலர் கூடி பர்சன் வேலையில இருக்கும் போதே போதையில தான் இருப்பாங்க. ஆனா யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. இந்த மாதிரி மனிதர்களாக நம்ம சமூக மக்கள் ரொம்ப ஒரு ஒரு தவறான பாதையில நம்ம போயிட்டு இருக்கோம். இதை எப்படி சார் தடுக்கிறது அப்படின்னா, அவங்க விற்கிறதுனால தான் நம்ம குடிக்கிறோம் அப்படின்ற தாட்டை ஒதுக்கிட்டு முதல்ல உங்களை கவனிங்க, உங்களுடைய குடும்பத்தை கவனிங்க. நீங்கள் வாழக்கூடிய சமூகத்தில் நீங்கள் எவ்வளவு பெரிய நபராக உயர வேண்டும் அப்படின்றத பத்தி நீங்க யோசிங்க. யோசிச்சதுக்கு அப்புறம் செகண்டா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த குடியினுடைய உணர்வு நரம்புகள் இருக்கு பாத்தீங்களா, இந்த போதைய தூண்டக்கூடிய உணர்வு நரம்புகளை எல்லாம் அடக்கக்கூடிய உணவு முறைகளை ஃபாலோ பண்ணுங்க. இந்த உணவு முறைகளை நீங்க ஃபாலோ பண்ணுனீங்கன்னாவே உங்களுக்கு குடியினுடைய போதையினுடைய எண்ணம் வரவே வராது. சார் இந்த உணவு முறையெல்லாம் எனக்கு தெரியல சார், நான் என்ன சார் பண்றது? நான் ஒயிட் காலர் குடி, நான் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நல்ல போதையில இருப்பேன், இல்ல டெய்லி நைட் நைட்டு குடிச்சிருவேன், ஒரு நைன்டி போடுவேன், ஒன் எயிட்டி போடுவேன், இல்ல ஒரு ஃபுல் அடிப்பேன், ஒரு ஹாஃப் அடிப்பேன், இந்த அளவு நான் இருந்துகிட்டு இருக்கேன். எனக்கு உணவு முறைகள், உணவு பழக்க வழக்க முறைகளே எனக்கு தெரியாது, என்ன பண்றது அப்படின்னு கேட்டால் என்னை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அந்த உணர்வுகள் வராத அளவிற்கு என்னென்ன உணவு முறைகள் இருக்கிறது, எப்படி எப்படியெல்லாம் நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பத்தி நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். நன்றி, வணக்கம்.